Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Vijaya bank regional office சென்னையில் வந்துட்டு பத்தாம் வகுப்பு தகுதிக்கு வந்துட்டு சப் ஸ்டாப், அதாவது உதவியாளர் பியூன் போஸ்ட்டுக்கு வந்துட்டு வேகன்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். Vijaya bank அப்படின்றது வந்துட்டு ஒரு public sector bank. Head quarters வந்துட்டு வந்துட்டு பெங்களூரில் இருக்குது. இதோடைய ரீஜனல் ஆஃபீஸ் வந்துட்டு பே கோயம்புத்தூரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயம்புத்தூர் பிரான்ச்சில் வந்துட்டு வேகன்சி வந்திருக்கு. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பார்க்க வேண்டிய website W W W dot Vijaya bank dot com. இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு ஏழாம் தேதி ஓப்பன் ஆகிட்டு பதினாலாம் தேதி க்ளோஸ் ஆகிட்டு ஒன்லி வந்துட்டு ஒரு வாரம் தான் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் நேம் வந்துட்டு பியூன், கேடர் வந்து சப்ஸ்டாப். ஓகேங்களா? சம்பளம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் வந்துட்டு ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது, அரௌண்ட் ஒரு fifteen thousand to seventeen thousand வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். மொத்தம் வந்துட்டு ஒம்பது வேகன்சி, எல்லா கம்யூனிட்டிக்கும் வந்துட்டு வேகன்சி இருக்குது. மினிமம் ஏஜ் வந்துட்டு எயிட்டீன், மேக்ஸிமம் வந்துட்டு டுவெண்ட்டி சிக்ஸு. ஓபிசிக்கு மூணு வருஷமும் எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு அஞ்சு வருஷமும் ரிலாக்ஸபிள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், candidate should passes tenth standard. அதாவது நீங்கள் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் ஹிந்தி உங்களுக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரிட்டன் டெஸ்ட் வச்சு தான் எடுக்கிறாங்க. ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் எடு நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கும். ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுடைய ஃபீஸ் வந்துட்டு நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் ஃபீஸ் கட்டணும். எஸ்சி எஸ்டி மக்கள், உடல் உடல் ஊனமுற்றோர், அப்புறம் வந்துட்டு எக்ஸ் சர்வீஸ்மேன், இவங்க எல்லாமே வந்துட்டு வெறும் ஐம்பது ரூபா ஃபீஸ் கட்டினா போதும். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து probation period six month, after six month probation period வந்துட்டு உங்களை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா how to apply. அதாவது இதை நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. இன்னும் ஒரு ஏழு நாள் தான் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் வந்துட்டு கொஞ்சம் அவேராக இருங்க. உங்களுக்கு வந்துட்டு வேலிட் இமெயில் ஐடி ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் ஒன்று வச்சுக்கோங்க. விஜயா பேங்க் வெப்சைட்டில் போனீங்கன்னா கேரியர் அப்படின்ற ஒரு பக்கத்தில் வந்து ரிக்குவயர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் ஒன்று கீழ் இரநூத்தி பத்தொம்போது அப்படின்றது இருக்கும். அங்கே போயிட்டு உங்களுடைய எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் ரெண்டையுமே வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணிவிட்டு, அப்லோட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபீஸ் கட்டிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது ஃபீஸ் வந்துட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் கட்டிக்கலாம். ஓகேங்களா? அதை கட்டிட்டீங்கன்னா உங்களுடைய வந்துட்டு அப்ளிகேஷன் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன், எக்ஸாம் எப்போ அப்படின்றத அவங்க வந்துட்டு உங்களுடைய மெயிலுக்கு வந்துட்டு அவங்களே அனுப்புவாங்க. இந்த டீட்டெயில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை வந்துட்டு நான் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.